அண்ணனுக்கு ஒரு வேட்டி ஒரு டவல், உள்ள கோமடம் இருக்கு, கட்டுவீங்க இல்ல?
கட்டுவாங்க.
டேய் எடா போட்டவா? ஐயா வா சீக்கிரம்.
இந்தாங்க, உள்ள பிளவுஸ் இருக்கு.
இந்தாங்க.
தலைவா, இந்த போஸ்டுக்கு உங்களுக்கு ஜனாதிபதி போஸ்டிங்கே கொடுக்கலாம் தலைவா. ஏன் தலைவா அடிச்சீங்க?
ஓவர் வாசிப்பில்ல
அதான்.
ஐயா பாப்பாவுக்கு ஒரு முத்தம் கொடுங்க. போட்டோ அடியா. சின்ன பாப்பாக்கு முத்தம் கொடுங்க, பெரிய பாப்பா கொடுத்துட்டீங்க.
எனக்கு ரெண்டும் பாப்பா தான். Photo photo photo.
ஐயா அம்மா கூச்சப்படாதீங்க, வெக்கப்படாதீங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. அதாவது மத்தவங்களுக்கு இருக்கான்னு கேட்டுட்டு அப்புறமா வாங்கி சாப்பிடுங்க.
யோ இரியா தலைவரே, போட்டோக்கு போஸ்ட் கொடுத்ததெல்லாம் ஓகே. நீங்க ரவுடிஸ்ட விட்டுட்டு அரசியல்வாதி ஆகணும்னா இன்னொரு டெஸ்ட் இருக்கே.
அது என்ன டெஸ்டிங்?
அரசியல்வாதிகளுக்கு சூடு சொர்ண மான ஈனம் ஒண்ணுமே இருக்கக்கூடாதே.
சரி, அதெல்லாம் விட்டுட்டா போச்சு. நான் இப்போ அரசியல்வாதியா மாறிட்டேன்டா. என் முகத்துல காரி துப்புனாலும் எனக்கு கோவம் வராது.
அடேங்க அப்பா, இப்பதான் நீங்க அசல் ஒரிஜினல் அக்மார்க் அரசியல்வாதி.
ஹோம் ஒர்க்கா நடக்கு நடக்கு. நம்மள ஏதாச்சும் ஒரு book.
Birds have feathers எழுதியாச்சா? Feathers are of different colors. ஐயோ,
வெரி குட். கரண்ட் போயிருச்சா? குட்டி, இன்னைக்கு பாடம் அம்பேல்.
இன்னைக்கு மட்டும் இல்லங்க, தினம் பாடம் அம்பேல் தான். எட்டு மணிக்கு போற கரண்ட் பதினோரு மணிக்கு வருது. எப்படிங்க ஹோம்வொர்க் சொல்லி கொடுப்பேன்? ஏங்க ஈபிக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்ல?
சார்.
ஆ, யாரு நீங்க எல்லாம்? எதுக்கா இந்த நேரத்துல நீங்க வந்திருக்கீங்க?
நீங்க இந்த ஏரியாவுக்கு புது இன்ஸ்பெக்டர். எங்க பிரச்சனையை நீங்க தான் தீர்த்து வைக்கணும்.
ராத்திரி எட்டு மணிக்கு போற கரண்ட் பதினோரு மணிக்கு மேலதான் சார் வருது.
சார், எங்க அப்பா ஒரு ஹார்ட் பேஷண்ட் சார். டெய்லி போற கரண்டால அவரால் நிம்மதியா தூங்கவே முடியல.
ஈபில கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே?
கரண்ட்டை கட் பண்றது ஈபி காரன் தான் சார்.
அப்படியா?
சொடக்கு சொக்கலிங்கன்னு ஒரு பெரிய தாதா அந்த ஏரியாவுல இருக்கார் சார். அவரோட சின்ன வீடு இந்த ஏரியாவுல இருக்குதுங்க. அவளை பாக்குறதுக்காக அடிக்கடி இங்க வருவாருங்க. அவர் வரும்போது கரண்ட் கட் ஆயிருதுங்க, போனதும் கரண்ட் வந்துருங்க. நாங்களும் எவ்வளவு சொல்லி பார்த்துட்டோம். இதுக்கு எப்படியாவது நீங்க தான் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் சார்.
அவன் வீடு எங்க இருக்குது?
யாரா கரண்ட் ஆன் பண்ணது?
நான் தாயா இந்த ஏரியாவுக்கு புதுசா வந்துக்கிற இன்ஸ்பெக்டர். நீ ஆஃப் பண்ண சொன்ன கரண்ட நான் தான் ஈபில சொல்லி பவர் ஆன் பண்ண சொன்னேன். உனக்கு ஏதாச்சும் அறிவு இருக்காயா? ஏன் இந்த கரவு முடிச்சு வீட்டுக்கு வரும்போது லைட் எரிஞ்சா உன் இமேஜ் போயிருமாக்க?
அவருக்கு ஏதுங்க இமேஜ்? எனக்குள்ள இமேஜ் கெட்டு போகுது.
இவ பெரிய சிம்ரன், உனக்கு என்னடி புண்ணாக்கு இமேஜ்? இமேஜ் பார்க்கறவளா இருந்தா இத்தனை பேருக்கு முன்னாடி தலையை விரிச்சு போட்டு வருவியா? கரண்ட் வந்தோன்னா கப்பல் கட்டல கடையில ஒளிஞ்சிருக்க மாட்டேன். ஏய், நீ என்ன இந்த ஏரியாவுக்கு பெரிய ரவுடியாடா? இனிமே உன்னோட சில்லறத்தனமான சந்தோஷத்துக்காக கரண்ட்டை கட் பண்ணேனா நான் கட் பண்ண. வாங்க
வாங்க. நல்ல வேலை, இப்பதான் ராகுவானம் போச்சு, நீங்க வந்துட்டீங்க. இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
வாங்க சொக்கலிங்கம்.
எது வாங்க சொக்கலிங்கம்மா? எம்எல்ஏ சொக்கலிங்க சார்னு சொல்லுங்க. ஐயா, நீங்க இந்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல சுயேட்சையா போட்டி போட போறீங்கன்னு தெரிஞ்ச உடனே உங்களை எதிர்த்து போட்டி போட ஒரு பயலுக்கு தைரியம் இல்லை. அண்ணன் போஸ்ட் எம்எல்ஏ நம்ம தலைவர் தான்.
இல்லைங்க, இன்னொருத்தர் நாமினேஷன் தாக்கல் பண்ண வராரு.
இன்னொருத்தர் வர்றாரா? யார் அவரு?
அண்ணா, இவர் தான் உங்களை எதிர்த்து நிக்கிற சுயேட்சை வேட்பாளர்.
இவர்தான் வேட்பாளரா? என் பேர் நாகா. என்ன உனக்கு அடையாளம் தெரியாதுல்ல? ஆளுங்கட்சியில வேட்பாளரா நிக்கிற நான் தான். இந்த தேர்தல் நீ தோக்க போற. ஓ ஓட்டையை நாங்க போட்டு ஓ மூஞ்சில கரிய பூச போறோம். அதுக்கப்புறம் பாரு இந்த நாகா யாருன்னு உனக்கு அடையாளம் தெரியும். சொக்கு, இனிமேல் சொடக்கு போறத நிப்பாட்டிக்க. கரெக்டா?
நிச்சயமா நீங்க சட்டசபா மட்டும் இல்ல, முனிசிபாலிட்டியில கூட குந்த முடியாது. ஏங்க, அன்னைக்கு நாகா லாக்கப்ல இருக்கும்போது இன்ஸ்பெக்டர் கிட்ட நாகா ஏன் ஆளு மேரா ஆத்மின்னு ஜோரா சொல்லி இருந்தா இப்ப உங்களுக்கு பிபி ஏறாது இல்ல?
ஏய், எலெக்ஷன் வரைக்கும் அவன் உயிரோடு இருந்தா தானே.
உங்க மேல சொக்கலிங்க கொலப்பழி சுமத்தி இருக்காரே, அதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
இந்த நாகாவுக்கு எப்பயுமே அமைதி சமாதானம் தான் முக்கியம். ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, ஆளுங்கட்சியில சொடக்கு சொக்கலிங்கத்துக்கு சீட்டு கிடைக்காத ஒரே காரணத்துக்காக இந்த நாகாவை கொல்றதுக்கு பிளான் பண்ணி பாவம் ஆயுத கலாச்சாரத்துல இறங்கிட்டான்.
நான் இங்க ஜெயிச்சிடுவோங்கிற பயத்துல தான் கார்ல பாம்பு வச்சு என்ன கொலை பண்ண முயற்சி பண்ணிருக்கான் அந்த நாகா.
சொக்க மாதிரி ஆளுகெல்லாம் அரசியலுக்கு வந்தா இந்த நாட்டை ஆண்டவனால் கூட காப்பாத்த முடியாதுங்க. அந்த மாதிரி ரவுடி பசங்களை தூக்குல தொங்க விடணுங்க. அப்பதான் இந்த நாட்டோட ஜனநாயகம் நிலைச்சு நிக்கும். உண்ணாவிரத்தை பிறகு போலீஸ் வருது, அதை டிவிலையும் பேப்பர்லையும் நீ போடுங்க.
டேய் நாகா, நான் உன்னை அரெஸ்ட் பண்றேன். எந்திரா. Shut up. அட எந்திரே.
யோ, எதுக்கு என்ன அரெஸ்ட் பண்ற?
ஆனா நீ இந்த சொடக்கு சொக்கலிங்கத்தை கொலை பண்ண முயற்சி பண்ணதா அவன் பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கான். அதையே கம்ப்ளைண்டா எடுத்துக்கிட்டு உன் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்க. போய் போலீஸ் ஜீப்ல குந்து.
யோ, வரமாட்டியா?
என்னடா பெரிய நேரு வர வர விடாத.
இது சமாதான புறா, என் சின்ன.
வா ஏய், ரொம்ப ரோஸ் பண்ணாத, வாடா.
யோ வேண்டாம், அனாவசியமா தகராறு பண்ணா போயிரு.
இவரு மேல அபாண்டமா பழி சுமத்தி இருக்கிறான் அந்த நாகா.
என்னோட அரசியல் வாழ்க்கைய நாசமாக்குறதுக்கு திட்டம் போடுறான் அந்த நாகா. விடமாட்டேன், அவனை தூக்குல போடுற வரைக்கும் விடமாட்டேன்.
ஆஹா ஆஹா, நம்ம உண்ணாவிரத்துல கலந்துக்க போலீஸே வந்திருக்கிறாங்க. தள்ளி உட்காருங்க, அவங்க உட்கார்த்தோம்.
டேய் சொக்கா, டேய் வந்துடுறா.
ஏய் ஏய், எதுக்கு என்ன அரெஸ்ட் பண்ற?
டேய், நீ பண்ண அயோக்கியத்தனத்தை எல்லாம் நாக பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கான். அதையே கம்ப்ளைண்டா எடுத்துக்கிட்டு உன் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்க. நடா ஸ்டேஷன்.
ஏய், இந்த சொடக்கு சொக்கலிங்கம் பாதியில உண்ணாவிரதத்தை விட்டுட்டு வரமாட்டான்.
டாய்லெட்ல இருக்கிறவனே கழுவாம பாதியிலே நாங்க கூட்டு போயிருவோம். நீ என்ன சொன்ன?
ரவுடி பையலா இருக்கல, கம்பையும் கத்தியும் வச்சுட்டு கலாட்டா பண்ணுவீங்க. அரசியல்வாதி ஆனதுக்கு அப்புறம் வெடிகுண்டு கலாச்சாரத்தை டெவலப் பண்றீங்களா? இத பாரு மாவன, நாடு உருப்படணும்னா உன்ன மாதிரி அரசியல்வாதிகளை நடு ரோட்ல நிக்க வச்சு நெஞ்சு மேல சொன்னா அரெஸ்ட் பண்ண தோண்டி பண்ற.
அத பண்றதுக்கு நீ யாரியா?
வண்டி ரெடி சார்.
இத பாரியா, பலாப்பழ ஜூஸ் வந்துகிட்டு இருக்கு. அத குடிச்சு முடிச்ச அப்புறம் தான் நாங்க வருவோம்.
யோ, நீ ஜூஸ குடி, கொட்டை முழுங்க, அத பத்தி எனக்கு கவலையே படல. நாங்க இவரை தான் தள்ளிட்டு போறோம்.
இத முதல்ல சொல்லக்கூடாது, தள்ளிட்டு போங்க.
மக்களுக்காக உயிரை கூட.
ஐயோ ஐயோ, எங்க ஐயா லாக்கப்லியா? இது அநியாயம், அக்கிரமம்.
ஏயோ எந்திரியா, சொல்லு.
நாங்க ஒண்ணும் சும்மா வரல, ஐயாவை வெளியே விட சொல்லி கோர்ட் ஆர்டரோட வந்திருக்கோம்.
தெரியா, இவனுக்கெல்லாம் உள்ள இருந்தா ஊர் நல்லா இருக்கு. ஊர் நல்லா இருந்தா தான் உங்களுக்கு எல்லாம் பொழப்பு நடக்காத. இவனுக்கெல்லாம் வெளியே வரணும், நாலஞ்சு கொலை பண்ணா, அது விஷயமா கேஸ் போடணும், வாய்தா வாங்கினா அப்பதானே உங்க பொண்டாட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் சோறு கிடைக்கும்.
Mister, this is too much. நீங்க ரொம்ப அதிகமா பேசுறீங்க.
என்னையா டூ மச் த்ரீ மச்னு எங்களுக்கு தெரியும். யோ, கதவை திற.
ஐயா வாங்க போலாம்.
நான் வரமாட்டேன். என் தம்பி நாகாவுக்கும் பெயில் கொடுத்தாதான் நான் வெளியே வருவேன்.
அடாடாடா, உங்க இறக்க மனசு எனக்கு புரியுது. ஏதோ அடிச்சுக்கிட்டாலும் வெட்டிக்கிட்டாலும் நீங்க ரெண்டு பேரும் பாம்பும் கீரியும் மாதிரி, இல்ல இல்ல அண்ணன் தம்பி மாதிரி. அதனாலதான் இந்த விஷயம் தெரிஞ்சு நாகாவையும் பெயில் எடுக்க அவங்க வக்கீல தள்ளிக்கிட்டு வந்திருக்க.
ஏய் நாகா, வாடா.
டேய் தினேஷ், துட்டு வாங்குறவனால ஒழுங்கா ஓட்டு போட சொல்ல.
இந்தாம்மா,
மீன் சின்னத்துக்கு மறக்காம போட்டுடணும்.
சொக்கலிங்கம் ஓட்டு போட பணம் கொடுக்குறான், அதை எடு.
சொக்கலிங்கம், எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டேன். நீ தான் ஜெயிக்க போற. ஹாப்பியா இரு.
வணக்கம்.
ஃபீல் பண்றக்கா நாங்க இருக்கான். பிரச்சனை வந்தா வெட்டிட மாட்டான். என்னமோ அவன் வரமாட்டான்னு சொன்ன இங்க வந்து நிக்கிறான்.
அதான் ஒண்ணும் புரியல.
என்ன ஆவடையப்பன், போலிங் ஒழுங்கா நடக்குதா?
நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அவங்க அவங்க இஷ்டத்துக்கு பூத்துக்குள்ள போயிட்டு வராங்க சார்.
யோ ராமச்சந்திரா, உன்னை போலீஸ் ஸ்டேஷன்ல தானே இருக்க சொன்னேன். ஏன் ஆர்டர்ஸ் மீறிங்க வந்து கரெக்டா பண்ணுங்கறியா? யாரு கொடுத்த தைரியம் உனக்கு?
சில பிக்காரி போலீஸ் பசங்க ரவுடிங்க போடுற எச்சி காசுக்கு ஆசைப்பட்டு அவங்க பின்னாடி நாக்க தொங்க போட்டு அலையறாங்க பாருங்க. அவங்களெல்லாம் முட்டிக்கு முட்டி ரெண்டு தட்டு தட்டி சட்டம் ஒழுங்க காப்பாத்துறதுக்காக எலெக்ஷன் கமிஷனர் எனக்கு ஸ்பெஷல் பெர்மிஷன் கொடுத்திருக்காரு.
ஷிட்.
பாத்ரூம் பின்னாடி இருக்கு சார்.
இந்த பொறுக்கி பசங்களுக்கு வேற வேலையே இல்ல.
ஏய் ஏன் சார் ஓட்டு போட வந்தவங்க தடுக்கிறீங்க?
இதுக்கு தாண்டா பரதேசி.
ஏதோ கலவரம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். நான் சார் கூட ஸ்டேஷன் போறேன். நீ எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டு வா.
யோ திரு, கள்ள ஓட்டு போட முயற்சி பண்ணாங்கன்னு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி.
Okay sir.
பயப்படாதீங்க, உங்க யாரையும் நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன். எனக்கு தேவை இவன் தான். ஆனா அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் சில வார்த்தைகள் பேச ஆசைப்படுறேன். நான் ஒரு சாதாரண இன்ஸ்பெக்டர், சின்சியரா வேலை பார்த்தனா இன்னைக்கு ஒரு தூக்கு தண்டனை கைதியா இருக்க. அதுக்கு காரணம் இந்த ரவுடி பையன் சொக்கலிங்க தான். சட்டத்துக்கு மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த போலீஸ் வேலையில சேர்ந்தா கடைசியில ரவுடிகளுக்கு பாதுகாப்பா இருக்க சொல்லி சில அரசியல்வாதிகள் நிர்பந்திக்கிறாங்க. அதுக்கு ஒத்து வரலன்னா எங்க குடும்பத்துக்கு தொல்லை கொடுக்கறாங்க, ஊர் ஊரா டிரான்ஸ்பர் பண்றாங்க. ஏன் கட்சிகளுக்குள்ள ரவுடிகளை நுழைய விடுறீங்க? உங்களால பொறுக்கி தரமா தெருவில் இறங்கி சோடா பாட்டில் அடிக்க முடியாது, சைக்கிள் செயின் சுத்த முடியாது. அதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ரவுடிகள் தேவைப்படுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ரவுடிகளை பார்த்து நீங்களே பயப்பட ஆரம்பிக்கிறீங்க. அவங்க தயவு இல்லாம உங்களால அரசியல் பண்ண முடியாதா சொல்லுங்க? கவர்மெண்ட் நடத்துற நீங்களே ரவுடிகளுக்கு பயந்தா கவர்மெண்ட் கிட்ட சம்பளம் வாங்குற நாங்க எப்படியே பயப்படாம இருக்க முடியும்? நீங்களும் நாங்களும் ரவுடிகளை பார்த்து பயந்தோம்னா ஜனங்களை யார் யார் காப்பாத்துறது சொல்லுங்க? யாரு காப்பாத்துறது? உங்க யோகியதை மக்களுக்கு தெரிஞ்சதுனால தான் எலெக்ஷன் வந்தா அறுபது பர்சன்ட் மக்கள் ஓட்டு போடவே வரதில்ல. நாற்பது பர்சன்ட் ஓட்டு போடுறாங்க. அதுல பத்தொன்பது பர்சன்ட் வாங்கினவன் எதிர்கட்சி, இருபத்தோரு பர்சன்ட் வாங்கினவன் ஆளுங்கட்சி. வந்ததுக்கு அப்புறம் என்னையா பண்றீங்க? ஒருத்தர் தெரிஞ்சு கொள்ளையடிக்கிறான், ஒருத்தர் தெரியாம கொள்ளையடிக்கிறான், ஒருத்தர் கொஞ்சம் கொள்ளையடிக்கிறான், இன்னொருத்தர் நிறைய கொள்ளையடிக்கிறான். அவ்வளவுதானே வித்தியாசம். அவனுங்களுக்கெல்லாம் சப்போர்ட்டா இந்த மாதிரி ரவுடி பசங்க. இது வரைக்கும் எந்த ரவுடி பயலாவது ஒரு பள்ளிக்கூட வாத்தியார் ஆகணும், வக்கீல் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்பட்டுருக்கானா? இல்ல, எல்லா ரவுடி பசங்களும் அரசியல்வாதி ஆகணும்னு ஆசைப்படுறான். ஏன் தெரியுமா? அதுக்கெல்லாம் படிக்கணும். இந்த கருவ பிடிச்ச அரசியல் தான் படிக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
இந்த மாதிரி கிரிமினல் குற்றவாளிகள்லாம் தேர்தல்ல நிக்க கூடாதுன்னு சட்டமே இருக்குது. அதை எந்த அரசியல் கட்சியாவது மதிக்கிறீங்களாயா? ஜனங்க உங்களை நம்பி ஓட்டு போட்டா நீங்க ரவுடிகள் நம்பி அரசியல் நடத்துறீங்க. ஜனங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறதுக்கு பதிலா இந்த மாதிரி ரவுடிகளுக்கு பாதுகாப்பா இருக்கீங்க. எப்படி நாடு உருப்படும்? ஐயா, சட்டசபைங்கிறது எவ்வளவு புனிதமான இடம். மறைந்த ராஜாஜியும் காமராஜரும் அண்ணா பக்தவச்சலமும் எம்ஜிஆர் இருந்த இடம். அந்த மாதிரி இடத்துல ஒரு ரவுடி போய் உட்காரலாம்னு ஆசைப்படுறா, அதை நீங்க அனுமதிக்கலாமா? யோசிச்சு பாருங்க. என் மனசுல இருக்கிறதெல்லாம் ஏன் உங்க முன்னாடி கூட்டி தீர்த்தேன் தெரியுமா? நான் வேலைக்கு சேரும் போது ஒரு சின்சியரான போலீஸ்காரனா இருப்பேன்னு பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி நடந்துகிட்டேன். அதனால நிற மாசமா இருந்த என் பொண்டாட்டி இழந்த, என் புள்ள இழந்த, அதுக்கெல்லாம் காரணம் இந்த ரவுடி பையன் தான். அழகான ஒரு குருவி கூடு மாதிரி இருந்த என் குடும்பத்தை செதைச்சு சின்ன பின்னமாக்கிட்டான். இவனை சட்டம் தண்டிக்கல, இனிமே தண்டிக்க போறதும் இல்ல. நானும் தண்டிக்கிறேனா என் பொண்டாட்டிக்கு நான் புருஷனா இருந்ததுக்கு அர்த்தம் இல்ல, என் பிள்ளைக்கு நான் அப்பனா இருந்ததுக்கு அர்த்தம் இல்ல, இந்த காக்கி சட்டை போட்டதுக்கு அர்த்தம் இல்ல. Police officers, I am ready for hanging.